சார், சிவராத்திரினாலே வந்து இந்த விடிய விடிய கண்ணை முழிச்சு இருந்தால் நம்மளுடைய வேண்டுதல்லாம் நிறைவேறும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஃபாலோவும் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு முழுக்க நாங்கள் ஃபுல்லாக மொபைல் நோண்டி தூங்காமல் இருக்கோம், பகலில் தான் தூங்குறோம். ஸோ சிவராத்திரிக்கு நாங்கள் அதே மாதிரி மொபைல்லாம் மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு தூங்காமல் இருந்தாலே அந்த பவரு வேண்டது எல்லாமே நடக்குமா? எனக்கு கிரிவலம் போகிறதே பாட்டு கேட்டுன்னு விளையாடி தான் ஜாலியாக போகிறோம். ஸோ இது போலே நாங்கள் அன்னைக்கு பண்ணாலும் அதுக்கான ஆற்றல் எங்களுக்கு கிடைக்குமா?
ம். இல்லை சார், அதாவது நம்ம அந்த அந்த இதில் வந்து முன்னோர்கள் நமக்கு நிறைய வழி வகுத்துருக்காங்க. நம்ம அந்த சில இடத்துக்கு போகணும்னா எப்படி போகணும் அப்படின்றது ஒரு இருக்குது. இப்போ கோயிலுக்கு போகணும்னா நம்ம எப்படி போகணும் அப்படின்னா நெத்தியில் விபூதி இல்லாமல் கோயிலுக்கு போகக்கூடாது. அது மாதிரி ஒவ்வொரு லட்சணத்தோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம வந்து ஒரு ஒரு ஃபார்மில் இருக்கணும். அதாவது என்னென்னா ஒரு ந நடைமுறை பழக்கத்தை வந்து தவற விடாமல் இந்த இடத்துக்கு போகணும்னா இப்படி இருக்கணும். இப்போ ட்ரெஸ்லாம் பா ஒரு இடத்துக்கு போகிறோம்னா ட்ரெஸ் போட்டுன்னு வராங்க. இந்த மாதிரி இந்த ட்ரெஸ் போடணும்னா இந்த இடத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுனா அது மாதிரி யூனிஃபார்ம்ன்றது வந்து எல்லா துறையில் உள்ளவங்களுக்கும் ஒரு யூனிஃபார்ம் இருக்கும். அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவோம். அது மாதிரி கோயிலுக்கு போகிறவங்கன்றது வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வச்சுருந்தாங்க. அதனால தான் சில கோயிலில் வந்து இந்த மாதிரி லுங்கி கட்டின்னு வரக்கூடாது, அரை டிராயர் போட்டுன்னு வரக்கூடாது, அதெல்லாம் சில கோயிலில் வந்து போர்டே போட்டிருப்பாங்க, உள்ளே அனுப்ப மாட்டாங்க சில கோயிலெலாம். இப்போ அது மாதிரி வந்து அனுசரிக்கிறதுன்றது கோயிலில் அனுசரிக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. நெத்தியில விபூதி இல்லாமல் கோயில் உள்ளார போகக்கூடாது, கை கால அலம்பின்னு கோயிலுக்குள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய முறை இருக்கிற மாதிரி சிவராத்திரி புண்ணிய காலத்தில் வந்து நாம் என்னதான் பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஒரு நியமம் உண்டு. நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் பொருள்லாம் நம்ம டெஃபினெட்லியே யூஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சிந்தனை அதில் தான் போகுமே தவிர சுவாமி மேலே வருது. இங்கே என்ன சொல்கிறார் திருமூலர்னா, சிவசிவ என்கிற தீவினை யாவர் அப்படின்னா நம்ம சிவசிவன்னு சொல்லியிருந்தாலே நம்மளுடைய தீவினையெல்லாம் போயிடும். திருப்பியும் சிவசிவன் நம்ம சொல்லியிருந்தா எந்த ஒரு தீவினை இருந்தாலும் நம்மளை அண்டாது. கடைசியில சிவனுடைய கதியிலே நம்ம போய் எப்பயும் இருப்போம் அப்படின்ற மாதிரி திருமூலர் நமக்கு வந்து அழகான ஒரு எடுத்து கொடுக்குறாரு. அதே மாதிரி சிவராத்திரி புண்ணிய காலத்தில் பார்த்து நிறைய தேவாரங்கள்லாம் இருக்கு. சுவாமியினுடைய பேர் சொல்றதுக்கு இந்த இதெல்லாம் இருக்குது. நம்ம தேவாரங்கள், திருஞான சம்பந்தர் பாடின தேவாரங்கள், சுந்தரர் பாடின தேவாரங்கள் எல்லாமே வந்து சிவராத்திரி புண்ணிய காலத்தில் வந்து நம்ம பண்ண நல்லது. ரொம்ப ஸ்தோத்திரங்கள் படிக்கிறது போக்குறது சிவ சிந்தனைக்கு தானே. இல்லை நம்மளால் எதுவும் நமக்கு தெரியும்னா சிவசிவன் உட்காந்து மெடிடேஷன் பண்ணலாம், அமைதியாக தியானம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து அனுசரிக்கிறது. இதெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள் போக்குவரத்து இதெல்லாம் வந்து நம்ம கேட்டுக்கிறது, ஏரிங் பண்ணி போகிறதெல்லாம் வந்து சிந்தனை மாறத்துக்கு வா வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதில் எடுத்திருந்தாலும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இது போக்குவரத்து அதுன்னு இருக்குது. அதில் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும் நிறையா. அதனால் வந்து நம்மளை நாம் தயார் பண்ணிட்டு நாம் எப்படின்னு நமக்குள்ளே ஒரு ஒரு ஃபார்மை வ வகுத்துண்டு நம்ம இப்படி தான் இருக்கணும் நடைமுறையில், சிவராத்திரி அன்னைக்கு இன்னைக்கு இப்படி பண்ணலாம், இன்னைக்கு இருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ளே அவங்க தயார் பண்ணிட்டு இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு அவங்களே வந்து எப்படி அண்ணாமலையாரை பார்க்கறதுக்கு எங்கெங்கேயோ இருந்தாலும் சாமியை பார்க்கறதுக்கு எப்படியாவது சாமியை பார்க்கணுன்னு தவம் கிடந்து ப லைனில் நின்று ஏதோ கஷ்டப்பட்டு ஜனங்க பார்த்துட்டு போகிறாங்களோட, அதே மாதிரி சிவராத்திரி புண்ணிய காலத்துலேயும் நம்ம வந்து சுவாமியை வழிபடுறதுன்றது ஒரு தவம் தான்.
ஏன்னா அது ஒரு தவம் தான் உண்மையிலே. நாலு யாமங்களும் நம்ம தவம் பண்ணுறதுன்றது வந்து சுவாமியை நினைக்கிறது ஒரு தவம் தானே. அது அந்த தவத்தை நம்ம பண்ணோம்னா சுவாமி கிட்ட சிவன் நம்ம கிட்ட வந்துடுவார் நிச்சயமா. ஏன்னா அன்பே தானே சிவம். அதனால இந்த நிச்சயமா சுவாமி வந்துடுவார்.
சிவராத்திரி அன்னைக்கு இப்ப மறுநாள் வந்து எல்லாம் நிறைய பேர் வேலைக்கு போற ஆட்கள் இருக்காங்க, ஆஹ் வெளியே வர முடியாத ஆட்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து எளிதா வீட்டுல இருந்தே ஒரு வழிபாடு பண்ணணும்னா எப்படி பண்ணலாம்?
அதுதான் சொல்லிட்டேனே, வீட்டிலே இப்போ பூஜை பண்ணலாம். நமக்கு வீட்டில் ஒரு சிவலிங்கம் பூஜை, சிவலிங்கத்தை வச்சு நம்ம மாட்டோம். நம்மளால என்ன தெரியுதோ, ஏன்னா வந்து எப்பயுமே வந்து சிவலிங்க பூஜைக்கு வந்து எந்த ஒரு இதுவும் தேவையில்ல, பாவம் இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. பாவம் பாவம் வேற, பாவம் வேற. இங்கே தான் நம்ம புரிஞ்சுக்கணும். பாவம்ன்றது எண்ணம். நம்ம வந்து எந்த எண்ணம் வந்து நமக்கு இருக்குதோ அந்த எண்ணத்துல வந்து இறைவன் வழிபடுறது. அதாவது எண்ணம் நமக்கு வந்து என்ன, சொல், செயல், இது மூணும் வந்து இறைவனை வழிபடுறதுக்கு, இறைவனை அடைகிறதுக்கு இது மூணு முக்கியம் நமக்கு. மனோவாக்காயமே சுத்தியந்தாம் அப்படின்னு ஜோதிரகம் விரஜாபிபாமான வேதம் சொல்லுது, உபநிஷத்துக்கள். மனசும், அதாவது மனசு தெளிவாக இருக்கணும், எண்ணம் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம சொல்கிற சொல்லில் வந்து எதுக்கு நம்ம அந்த எண்ணம் இருக்குதோ அந்த எண்ணத்தில் வந்து கரெக்டாக சொல்லணும். சொல்லில் சொல்கிற வார்த்தையை வந்து செயலில் கொண்டு வரணும். இது மூணு நமக்கு சுத்தமாக இருந்ததுன்னா நம்ம இறைவனை வழிபடுறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஹேதுவாக இருக்கும், வழியாகவும் இருக்கும். இறைவனை நம்ம அனுபவிக்கவும் அனுபவிக்கலாம், இறை சக்தியை நம்ம அனுபவிக்கலாம். இறைவனோட இறைவனாகவும் நம்ம ஆகலாம், இல்லை இறைவனோட இரண்டரை கலக்கலாம். ரெண்டுமே எல்லாமே முடியும். இந்த மூணு நமக்கு முக்கியம். மற்றது எல்லாமே வந்து நமக்கு எல்லாமே வந்து இடையூறு தரக்கூடியது தான். இந்திரியங்கள் மூலமாக நமக்கு இடையூறு தர்றது தான். ஆனால் இது மூணு, எண்ணம், சொல், செயல், இது எல்லாருக்குமே வந்து நமக்கு சுத்தமாக இருந்ததுன்னா இறைவனை நிச்சயமாக அடையலாம்.
வீட்டுல சிவலிங்கம் வ- வச்சு வழிபாடு பண்ணலாமா சார்? ஏன்னா பலர் வந்து வீட்டுல சிவலிங்கம் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, எதனால் வைக்கக்கூடாதுன்னு முதல்ல கேளுங்க. ஏன்னா எங்கே எத்தாண்ட வந்து சொல்கிறாங்களோ அந்த எத்தனை கேள்வி நமக்கு வந்ததுன்னா அங்கே வந்து அறிவு நமக்கு வரும். சிவலிங்கம் ஏன் வைக்கக்கூடாது வீட்டில் அப்படின்றது யாருமே வந்து சொல்லலை. ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காட்டில் இருக்க சிவலிங்கத்துக்கெல்லாம் கண்ணப்ப நாயனார்லாம் பூஜை பண்ணியிருக்காரு. எதுவுமே இல்லாத இடத்துல உயிரினங்கள் எல்லாமே பண்ணியிருக்குது. எல்லா உயிருக்கும் வந்து சிவன்றது வந்து என்னன்னா தெய்வம் வரும். எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா யானை பூஜை பண்ணது காளஹஸ்தியில் இது பார்த்தீங்கன்னா இருக்கும். சிலந்தி பூஜை பண்ணியிருக்குது காளஹஸ்தியில். எல்லாமே சிவராத்திரி புண்ணிய காலத்துல தான் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்களுக்கு பிறவி இல்லாத தன்மைக்கோசரம் அந்த அறிவு ஆண்டவனே கொடுக்குறாரு. எறும்பு பூஜை பண்ணியிருக்குது. எல்லா உயிரினங்களும் வந்து சிவலிங்கம் பூஜை பண்ணியிருக்குது, சிவ பூஜை பண்ணியிருக்குது. சிவ எறும்பு உயிரினங்கள் ஒரு அறிவு இரண்டு அறிவுன்று எல்லா அறிவு உள்ள விலங்குகளும் பிராணிகளும் ஜீவன்களும் பூஜை பண்ணும்போது ஆறு அறிவு உள்ள நம் மனிதன் ஏன் வந்து சிவலிங்கத்தில் நம்ம இருக்கிற இடத்துலயே வந்து வீட்லேயே ஒரு இடத்துல பூஜை அறையில் உட்காந்து சுத்தமாக உட்காந்து பூஜை பண்ணால் நமக்கும் வந்து நல்ல ஒரு பேராற்றலும் பேரறிவும் அப்புறம் வந்து சிவன் அருளும் நமக்கு டெஃபினெட்லி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும்.